Hi friends, welcome to K B C Samaiyal. இப்போ வந்து குழந்தைங்களுக்கு வந்து ஸ்கூலில் வந்து லீவ் வந்து விட்டாச்சு. வீட்டில் இருக்கிற குழந்தைங்க ஏதாவது செஞ்சு கேட்டுகிட்டே இருப்பாங்க. அந்த நேரத்துக்கு நீங்கள் வந்து ட்ரை பண்ணி பாருங்கள். ஒரு மாதம் ஆனாலுமே கெட்டு போகாது. நல்லா வந்து மொறு மொறுப்பாகவே இருக்கும். நல்லா ஸ்டோர் பண்ணி வச்சுக்கலாம். ஒரு மைல்டான இனிப்போட சூப்பராக நல்லா கிறிஸ்பியாக வந்து மைதா மாவு வச்சு ஒரு ஸ்வீட் வந்து செய்ய போகிறோம். எப்படி செய்யுதுன்னு பார்த்துடலாம் வாங்க. வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்ம சேனல் ஃபஸ்ட் டைம் நீங்கள் பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கனும் கிளிக் பண்ணி அதில் ஆல் ஆப்ஷன் சேவ் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நான் போடக்கூடிய ஒவ்வொரு வீடியோஸும் நோட்டிஃபிகேஷனாக வரும். சப்ஸ்கிரைப் பண்ண பார்க்குற புது வியூவர்ஸும் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இப்போ ஒரு ஈரமில்லாத மிக்ஸி ஜாரில் ஒரு கால் கப் அளவுக்கு சுகரை வந்து சேர்த்துக்கலாம். இதை நல்லா வந்து ஒரு ஃபைன் பவுடராக அரைச்சி வந்து எடுத்துப்போம். இப்போ வந்து நல்லா ஃபைனாக அரைச்சி எடுத்து வந்துட்டேன். இந்தளவுக்கு நல்லா வந்து சாஃப்டாக இருக்கணும். இப்போ இது ஓரமாக இருக்கட்டும். இப்போ நம்ம வந்து செய்ய ஆரம்பிச்சிடலாம். அதுக்கு ஒரு அகலமான மிக்சிங் பவுல் வந்து எடுத்து வச்சுக்கலாம். அதில் ஒரு கப் அளவுக்கு மைதா மாவு வந்து நான் வந்து சேர்க்குறேன். நீங்கள் மைதா மாவுக்கு பதிலாக கோதுமை மாவு கூட யூஸ் பண்ணிக்கலாம். நான் வந்து கால் கிலோ அளவுக்கு மைதா மாவு வந்து எடுத்துருக்கிறேன். மைதா மாவு வந்து சேர்த்தாச்சு. இப்போ தேவையான அளவுக்கு உப்பு வந்து சேர்த்துக்கலாம். ஒரு பிஞ்ச் அளவுக்கு மட்டும் எடுத்துப்போம். இப்போ இது கூட வந்து ஒரு கால் ஸ்பூன் அளவுக்கு பேக்கிங் சோடா வந்து எடுத்துக்கலாம். இது வந்து சோடா உப்பு தான். உங்கள்கிட்ட இருந்ததுன்னா சேர்த்துக்கோங்க, இல்லைன்னா வந்து ஸ்கிப் பண்ணிக்கலாம். இது வந்து நல்லா வந்து கிறிஸ்பியாக வர்றதுக்காக நான் வந்து சேர்க்குறேன். இப்போ இது கூட வந்து நம்ம பவுடர் பண்ணி வச்சுருக்க சுகரை வந்து சேர்த்துக்கலாம். இந்த ஸ்வீட் ரெசிபிக்கு எல்லாருமே வந்து சுகர் சிரப்பில் வந்து நல்லா டிப் பண்ணி தான் எடுத்து வச்சுப்பாங்க. நிறைய பேர் வந்து ஸ்வீட் வந்து அதிகமாக சாப்பிட மாட்டாங்க, திகட்டும். அந்த மாதிரி நீங்கள் செஞ்சு பார்க்கும்போது திகட்டவே திகட்டாது, ஒரு மைல்டான இனிப்பு தான் இருக்கும். நான் வந்து ஒரு கால் கிலோ அளவுக்கு மாவுக்கு ஒரு கால் கப்புக்கும் குறைவாக தான் வந்து நான் வந்து சுகர் வந்து எடுத்துருக்கிறேன். ரொம்ப வந்து லைட்டான இனிப்பு தான் வந்து இருக்கும். எவ்வளோ சாப்பிட்டாலும் திகட்டாது. எவ்வளோ நாள் வேணாலும் ஸ்டோர் பண்ணி வச்சுக்கலாம். நல்லா கிறிஸ்பியாக வந்து இருக்கும். டேஸ்ட்டும் ரொம்ப சூப்பராக இருக்கும். நீங்கள் இந்த மாதிரி நீங்கள் ஸ்டோர் பண்ணி வச்சுக்கிட்டீங்க அப்படின்னா குழந்தைங்க ஸ்நாக்ஸ் கேட்கும்போது நீங்களே வந்து எடுத்து வந்து கொடுத்துடலாம். அவ்வளோ ஈஸியாக இருக்கும். டெய்லி நீங்கள் செஞ்சு கொடுக்கணும்னு அவசியமே இல்லை. இப்போ இந்த மாவோட அந்த சுகரு, அதுக்கப்புறம் அந்த உப்பு, அப்புறம் பேக்கிங் சோடா எல்லாமே நல்லா மிக்ஸ் ஆகணும். அந்தளவுக்கு நல்லா கலந்து விட்டுக்கோங்க. இப்போ நான் வந்து எண்ணெய் வந்து நல்லா வந்து சூடுபடுத்தி வச்சுருக்கேன். அதை வந்து ஊற்றிக்கலாம். ஒரு மூணு ஸ்பூன் வந்து ஆயில் வந்து இருக்கணும். நம்ம எண்ணெயை வந்து ஏன் சூடு பண்ணி ஊற்றணும்னா நல்லா வந்து கிறிஸ்பியாக வந்து இருக்கிறதுக்காக. எண்ணெயும் ரொம்ப வந்து குடிக்காது. கண்டிப்பாக நீங்கள் நல்லா வந்து சூடு பண்ணி ஊற்றிக்கோங்க. நீங்கள் ஊற்றும் போதே கவனிச்சிருப்பீங்க, நல்லா வந்து நொறு நொறையாக வந்திருக்கும். இப்போ சூடாக இருக்கிறனால ஒரு ஸ்பூன் வச்சு நான் வந்து மிக்ஸ் பண்ணி எடுத்துக்கிறேன். நம்ம இந்த மாதிரிலாம் செய்யும் போது எண்ணெய் நல்லா சூடு பண்ணி ஊற்றணும் அப்படின்னா நல்லா கிறிஸ்பியாக வந்துருக்கும். அதே போல் நம்ம பொரிக்கும் போது எண்ணெய் வந்து ரொம்ப வந்து குடிக்காது. இப்போ நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டாச்சு. கட்டியில் நல்லா ஸ்பூனாலே ஓரளவுக்கு மிக்ஸ் பண்ணி எடுத்துக்கோங்க. இப்போ வந்து ஒரு ரெண்டு நிமிஷம் ஆயிடுச்சு. நல்லா கையில் நல்லா மிக்ஸ் பண்ணி எடுத்துப்போம். கொஞ்சம் சூடு குறைஞ்சதுக்கப்புறம் நல்லா மிக்ஸ் பண்ணி எடுத்துக்கலாம். கட்டி எதுவுமே இல்லாமல் நல்லா கையினாலே வந்து நல்லா இது பண்ணி எடுத்துக்கோங்க.
நல்லா அழுத்தம் கொடுத்து மிக்ஸ் பண்ணி எடுத்துக்கோங்க. நான் வந்து நிறைய தான் மாவு போட்டு செஞ்சுட்டுருக்கிறேன். என் வீட்டில் வந்து ஸ்டோர் பண்ணி வைக்க போகிறேன். நீங்கள் எவ்வளோ செய்கிறீங்களோ அதுக்கு தகுந்த மாதிரி மாவு வந்து சேர்த்துக்கோங்க. பாருங்கள், நல்லா மிக்ஸ் பண்ணி எடுத்தாச்சு. கொஞ்சமாக மாவு எடுத்து இந்த மாதிரி நீங்கள் நல்லா ப்ரெஸ் பண்ணி பாருங்கள். பிடிச்ச ஒரு ஷேப்புக்கு வந்து வரணும். உடச்சி விட்டு வந்து க்ளீனாக வந்து உடஞ்சிடணும். இது வந்து பர்ஃபெக்டான ஒரு கன்சிஸ்டன்சி, இந்த அளவுக்கு இருக்கணும். இப்போ நல்லா வந்து ரெடி பண்ணியாச்சு. இப்போ வந்து தண்ணி வந்து சேர்த்துக்கலாம். தண்ணி கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்து நம்ம சப்பாத்தி பூரிக்கெலாம் எப்படி பிசைவோமோ அதே போல் நல்லா வந்து டைட்டாக வந்து பிசைஞ்சு வந்து எடுத்துக்க போகிறோம். நல்லா வந்து அழுத்தம் கொடுத்து பிசையணும். நம்ம எந்த அளவுக்கு அழுத்தம் கொடுத்து பிசைகிறோமோ அந்த அளவுக்கு மாவு நல்லா சாஃப்டாகவும் அதே நேரத்தில் நல்லா கிறிஸ்பியாக வந்து நமக்கு வந்து கிடைக்கும். ஒரே நேரத்தில் மொத்த தண்ணியும் சேர்க்காம கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி சேர்த்து நல்லா வந்து பிசைஞ்சு வந்து எடுத்துக்கலாம். நான் வந்து அந்த கடையில் விற்கிற மாதிரி அதே டேஸ்ட்டில் வரணுன்றதுக்காக மைதா மாவு வந்து எடுத்துக்கிறேன். நீங்கள் வந்து வீட்டில் செய்கிறீங்க அப்படின்னா கோதுமை மாவு வந்து எடுத்துக்கோங்க. அது இன்னுமே நல்லா ஹெல்த்தியாக வந்துருக்கும். இல்லைன்னா பாதி மைதா மாவும் பாதி கோதுமை மாவு கூட யூஸ் பண்ணிக்கலாம். இந்த மாதிரி கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி சேர்த்து நல்லா வந்து பிசைஞ்சு வந்து எடுத்துப்போம். பாருங்கள், நல்லா வந்து பிசைஞ்சு வந்து எடுத்தாச்சு. இந்தளவுக்கு நல்லா வந்து சாஃப்டாக அழுத்தம் கொடுத்து பிசைஞ்சு எடுத்துக்கோங்க. இப்போ நல்லா பிசைஞ்சதுக்கப்புறம் கவுண்டர் டாப் வந்து க்ளீன் பண்ணி எடுத்துக்கலாம். க்ளீன் பண்ணிட்டு அதில் வச்சு நல்லா வந்து நம்ம பிசைஞ்சு வந்து எடுத்துக்க போகிறோம். நல்லா இந்த மாதிரி நம்ம அழுத்தம் கொடுத்து நல்லா இழுத்து இழுத்து பிசையணும். பரோட்டாக்குள்ள அந்த எப்படி பிசைவோமோ அதே போல் நல்லா பிசைஞ்சு எடுத்துப்போம். அப்போ தான் நல்லா வந்து கிறிஸ்பியாக வந்து கிடைக்கும். நல்லா மாவும் நல்லா சாஃப்டாகி வரும். இந்த அளவுக்கு நல்லா உள்ளங்கைகளை வச்சு நல்லா அழுத்தம் கொடுத்து இது இழுத்து இழுத்து பிசைஞ்சிக்கோங்க. ஒரு மூணுலேருந்து ஒரு நாலு நிமிஷத்துக்கு நல்லா அழுத்தம் கொடுத்து பிசைஞ்சிக்கோங்க. நான் வந்து அஞ்சு நிமிஷத்துக்கிட்ட பிசைஞ்சிட்டு எந்த அளவுக்கு சாஃப்டாக இருக்குன்னு நீங்களே பாருங்கள். செம்ம சாஃப்டாக வந்து ஆயிடுச்சு. இப்போ ஒரு பவுல் வந்து சேர்த்துக்கு இதுக்கு மேலே வந்து ஒரு ஸ்பூன் அளவுக்கு ஆயில் வந்து சேர்த்து நல்லா வந்து தடவி மட்டும் விட்டுக்கலாம். மேலே மாவு வந்து காஞ்சிடாமல் இருக்கிறதுக்காக நல்லா இந்த மாதிரி தடவி விட்டுட்டு அப்படியே வந்து மூடி வந்து வச்சுருவோம். ஒரு அரை மணி நேரம் நல்லா வந்து மாவு வந்து ஊறட்டும். குறைஞ்சது ஒரு இருபது நிமிஷமாக நல்லா வந்து ஊற வந்து வச்சுக்கோங்க. அப்போ மாவு இன்னுமே நல்லா சாஃப்டாகி வரும். இப்போ மூடி போட்டு வந்து வச்சுருவோம். ஓரமாக இருக்கட்டும். ஒரு அரை மணி நேரம் கழிச்சு வந்து ஓப்பன் பண்ணி பார்க்கலாம். இப்போ அரை மணி நேரம் ஆயிடுச்சு. மாவு நல்லாவே வந்து சாஃப்டாக வந்து ஊறி இருக்கும். பார்ப்போம், தட்டு பார்ப்போம். பாருங்கள், இனிமேல் நல்லா சாஃப்டாக வந்து ஊறிடுச்சு. ஒரு தடவை நல்லா வந்து பிசைஞ்சு வந்து எடுத்துப்போம். பிசையும் போது நல்லா ஒரு டிஃப்ரென்ஸ் தெரியும். நல்லா வந்து ஒரு சாஃப்டாக வந்து இருக்கும். நல்லா பிசைஞ்சு எடுத்தாச்சு. இது வந்து சின்ன சின்ன பாலாக வந்து பிரித்து எடுத்துக்கலாம். இந்த சைஸுக்கு நம்ம சப்பாத்திக்கு எந்த அளவுக்கு போடுமோ அதோட கொஞ்சம் பெருசாக வந்து எடுத்துப்போம். ஒரே சைஸில் எல்லாத்தையும் வந்து பிடிச்சி வந்து எடுத்துப்போம். ரவுண்ட் ரவுண்டாக பிடிச்சி ஓரமாக வந்து வச்சிடலாம். இப்போ நான் எல்லாத்தையுமே வந்து இந்த சைஸுக்கு வந்து உருண்டை பிடிச்சி வந்து வச்சுருக்கேன். எனக்கு வந்து எட்டு பால் வந்து கிடச்சிருக்கு. நான் கொஞ்சம் நல்ல பெரிய சைஸாக தான் பிடிச்சி வந்து எடுத்திருக்கேன். இப்போ இதில் ஒரு பால் மட்டும் வந்து எடுத்து வச்சுப்போம். எடுத்துகிட்டு கீழே வந்து கவுண்டர் டாப்பில் கொஞ்சமாக வந்து மைதா மாவு வந்து தூவிக்கலாம். நம்ம தேய்க்கும் போது ஈஸியாக வரணுன்றதுக்காக மைதா மாவு வந்து சேர்த்துக்கிறேன். மைதா மாவு சேர்த்தாச்சு. இப்போ எடுத்து வச்சுருக்க அந்த ஒரு பாலை வந்து பேச்சு நல்லா வந்து தேய்ச்சி வந்து விட்டுடுவோம். நம்ம நல்லா வந்து மெல்லிசாக வந்து தேய்ச்சி வந்து எடுத்துக்கணும். நம்ம சமோசாக்கெலாம் எப்படி வந்து ஷீட் எடுப்போமோ அதே அளவுக்கு நல்லா மெல்லிசாக வந்து தேய்ச்சி வந்து எடுத்துப்போம். இட இடையில மைதா மாவு இந்த மாதிரி நீங்கள் தூவிக்கோங்க. தூவிட்டு நல்லா வந்து தேய்ச்சி வந்து எடுத்துக்கோங்க.
இப்போ நான் வந்து நல்லா வந்து தேய்ச்சி வந்து எடுத்து எந்த அளவுக்கு மெல்லிசாக இருக்குது நீங்களே பாருங்கள். உங்களால் எந்த அளவுக்கு நல்லா விரித்து மெல்லிசாக தேய்க்க முடியுமோ அந்த அளவுக்கு நல்லா தேய்ச்சி வந்து எடுத்துக்கோங்க. இந்த அளவுக்கு நல்லா வந்து மெல்லிசாக தின்னாக வந்துருக்கணும். இப்போ இது ஓரமாக எடுத்து வச்சுருவோம். இப்போ இதே போல் மீதி இருக்கிற எல்லாத்தையுமே வந்து ரவுண்ட் வந்து தேய்ச்சி வந்து எடுத்துக்கலாம். இந்த அளவுக்கு நான் வந்து நல்லா மெல்லிசாக வந்து தேய்ச்சி வந்து எடுத்துட்டேன். இப்போ மீதி இருக்கிற எத்தனை பால்ஸ் இருந்துச்சுன்னா எல்லாத்துக்கும் வந்து இந்த மாதிரி நம்ம மெல்லிசாக வந்து தேய்ச்சி வந்து எடுத்துக்கலாம். இப்போ இதுக்கு மேலே வந்து ஒரு ஒரு ஸ்பூன் அளவுக்கு ஆயில் வந்து சேர்த்துப்போம். நீங்கள் ஆயிலில் பட்டர் நெய் எதுனாலும் சேர்த்துக்கலாம். நான் வந்து ஆயில் தான் வந்து சேர்த்துக்கிறேன். நீங்கள் நெய் சேர்த்திங்கன்னா இன்னுமே நல்லா வாசமாக வந்துருக்கும். நல்லா வந்து தேய்ச்சி வந்து விட்டுக்கலாம். இந்த ஸ்டெப் ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒரு ஸ்டெப். உங்கள்கிட்ட ப்ரஷ் இருந்துச்சுன்னா ப்ரஷ் வச்சு தேய்ச்சிக்கோங்க, இல்லை கையினால் வச்சு நல்லா தேய்ச்சி கூட எடுத்துக்கோங்க. நான் இன்றைக்கி சிம்பிளாக செய்கிறனால நான் வந்து ஆயில் வந்து யூஸ் பண்ணியிருக்கிறேன். நீங்கள் நல்லா வந்து நல்லா வாசமாக குழந்தைங்களுக்கு வந்து பிடிச்ச மாதிரி செஞ்சு கொடுக்கணுன்னா பட்டரில் நெய் வந்து சேர்த்துக்கோங்க, நல்லா வாசமாக வந்துருக்கும். இப்போ அந்த தேய்ச்சி வச்சிருக்க அந்த சப்பாத்தியில் வந்து எல்லா இடமும் படுற அளவுக்கு எண்ணெய் நல்லா ஸ்ப்ரெட் பண்ணி விட்டாச்சு. இப்போ இதுக்கு மேலே வந்து நிறைய வந்து மைதா மாவு வந்து தூவி விட்டுக்கலாம். சப்பாத்தி ஃபுல்லாகவே வந்து மைதா மாவு வந்து படணும். அந்தளவுக்கு நல்லா மைதா மாவு வந்து தூவி விட்டுருப்போம். மைதா மாவு தூவி விட்டுச்சு நல்லா கையினால் இந்த மாதிரி தேய்ச்சி விட்டுக்கலாம். ஃபுல்லாக இடம் எல்லா இடமுமே நல்லா படணும். அந்தளவுக்கு நம்ம தேய்ச்சி விட்டுப்போம். இந்த ஸ்டெப் வந்து ரொம்ப ரொம்ப முக்கியம். அப்போ தான் வந்து ஒன்றோட ஒன்று ஒட்டாமல் நல்லா லேயர் லேயராக வந்து நமக்கு வந்து கிடைக்கும். இந்த மாதிரி நல்லா வந்து தேய்ச்சி வந்து விட்டாச்சு. இப்போ இதுக்கு மேலே இன்னொரு சப்பாத்தி வந்து வச்சுருவோம். இப்போ இதே போல் ஃபஸ்ட்டு வந்து ஆயில் வந்து தேய்ச்சிப்போம். நான் சொன்ன மாதிரி நீங்கள் நெய் இல்லை பட்டர் கூட சேர்த்துக்கலாங்க. இப்போ அதையும் நல்லா வந்து ஸ்ப்ரெட் பண்ணி விட்டுருவோம். இப்போ எல்லா இடமும் நல்லா வந்து ஸ்ப்ரெட் பண்ணி விட்டாச்சு. இப்போ இதுக்கு போலே மறுபடியும் வந்து மைதா மாவு வந்து தூவி விட்டுக்கலாம். இப்போ இதுக்கு மேலே இன்னொரு லேயர் சப்பாத்தி வந்து வச்சுருவோம். இதே போல் நீங்கள் எத்தனை சப்பாத்தி செஞ்சுருக்கீங்களோ அதே போல் ஒவ்வொரு தடவையும் ஆயில், அதுக்கப்புறம் வந்து அதுக்கு மேலே மைதா மாவு சேர்த்துட்டு அதுக்கு மேலே இன்னொரு சப்பாத்தி வந்து வச்சுக்கோங்க. இதே போல் எல்லாத்தையும் வந்து செஞ்சு வந்து எடுத்துப்போம். இப்போ நான் எல்லா லேயர்லையுமே வந்து வச்சுட்டேன். இப்போ இதில் வந்து மொத்தமாக சேர்த்து இந்த மாதிரி நம்ம சுருட்டி வந்து எடுக்க போகிறோம். இந்த மாதிரி நல்லா இருந்தீங்க உருட்டி வந்து எடுத்துக்கோங்க. நம்ம வந்து ஃபுல்லாகவே வந்து வச்சதுனால உருட்டுறதுக்கு கொஞ்சம் கொஞ்சம் கஷ்டமாக இருந்த மாதிரி இருக்கும். நீங்கள் இந்த மாதிரி நல்லா வந்து ரவுண்ட் ஷேப்பில் டைட்டாக வந்து உருட்டி வந்து எடுத்துக்கோங்க. இந்த மாதிரி நம்ம செய்யும் போது ஒட்டாமல் இருக்கிறதுக்காக தான் ஆயில் தடவிட்டு அதுக்கு மேலே வந்து மைதா மாவு வந்து தூவி வந்து எடுத்துக்கிறோம். அப்போ தான் நல்லா வந்து ஒட்டாமல் வந்து வரும். நல்லா வந்து ஃபுல்லாக உருட்டி வந்து எடுத்தாச்சு. இப்போ நம்ம கட் பண்ணி எடுக்க போகிறோம். சைடு ஓரத்தை வந்து கட் பண்ணி எடுத்துக்கலாம். இப்போ நம்ம மீதி இருக்கிறத வந்து கட் பண்ணி எடுத்துப்போம். ஒரு அரை இன்ச் அளவுக்கு கேப் விட்டு கட் பண்ணி எடுத்துக்கோங்க. ரொம்ப வந்து பெருசாக வந்து கட் பண்ண வேண்டாம். எல்லாமே ஒரே அளவுக்கு ஈக்குவலாக வந்து வர அளவுக்கு கட் பண்ணி எடுத்துக்கோங்க. இதே போல் ஃபுல்லாக நம்ம கட் பண்ணி எடுத்துப்போம். எடுத்து காமிக்கிறேன் பாருங்கள், எந்த அளவுக்கு லேயராக இருக்குது நீங்களே பாருங்கள். பாருங்கள் எத்தனை லேயர்ஸ் இருக்குன்னு பாருங்கள். பொரிக்கும் போது அதே போல் நிறைய லேயர்ஸோடு இருக்கும், சூப்பராக இருக்கும், பார்க்கறதுக்கும் நல்லாயிருக்கும், சாப்பிட்றதுக்கும் நல்லா வந்து கிறிஸ்பியாக வந்து கிடைக்கும். இதே போல் மீதி இருக்கிற எல்லாத்தையுமே நம்ம வந்து ரவுண்ட் ஷேப்பில் கட் பண்ணி வந்து எடுத்துப்போம்.
பாருங்கள், எல்லாத்தையுமே வந்து கட் பண்ணி எடுத்தாச்சு. பார்க்கவே அவ்வளோ சூப்பராக வந்துருக்கு, நிறைய லேயர்ஸோட. இப்போ நம்ம தேய்ச்சி வந்து எடுத்துப்போம். கீழே கொஞ்சமாக வந்து மைதா மாவு வந்து எடுத்துக்கலாம். மைதா மாவு போட்டுட்டு இப்போ நம்ம எடுத்து வச்சுருக்க அந்த ஒரு ரோலை மட்டும் எடுத்து வந்து வச்சுருவோம். இந்த மாதிரி ரவுண்டாக வந்து வச்சுப்போம். இப்போ இதை நம்ம தேய்ச்சி எடுக்க வந்து எடுக்க போகிறோம். இந்த லேயராக இருக்கிறது மேலே வந்து இருக்கணும். நீங்கள் தேய்ச்சி எடுத்துக்கலாம், அந்த மாதிரி நல்லா வந்து கை வச்சு அழுத்தியும் எடுத்துக்கலாம். நான் வந்து கொஞ்சமாக தேய்ச்சி வந்து எடுத்துக்க போகிறேன். நம்ம நார்மலாக சப்பாத்திக்கு ரொட்டிக்கெலாம் எப்படி தேய்ப்போம் அதே போல் தேய்ச்சி எடுத்தால் போதும். அந்த சைடில் வரது அந்த மாதிரி நீங்கள் வந்து பின்னாடி வந்து அழுத்தி வந்து விட்டுக்கோங்க. நல்லா தேய்ச்சி வந்து எடுத்தாச்சு. இதே போல் இது எல்லாத்தையுமே தேய்ச்சி வந்து எடுத்துப்போம். பாருங்கள், பார்க்கவே அவ்வளோ சூப்பராக வந்துருக்கு. போதும். இதே போல் எல்லாத்தையும் தேய்ச்சி வந்து எடுத்து ஓரமாக வந்து வச்சிடலாம். பாருங்கள், நான் வந்து எல்லாத்தையுமே தேய்ச்சி வந்து எடுத்து வச்சுருக்கேன். ரொம்ப ரொம்ப சூப்பராக இருக்கும். பார்க்கறதுக்கே நல்லா சூப்பராக அழகாக இருந்து லேயர் லேயராக வந்து வந்திருக்கும். இப்போ எல்லாத்தையும் எடுத்து வச்சுட்டேன். இப்போ நம்ம ஃப்ரை பண்ணி எடுத்துக்கலாம். இப்போ ஆயில் நல்லா வந்து ஹீட்டாக வந்து ஆயிருக்கு. இப்போ நம்ம இதை வந்து போட்டு பொரிச்சு எடுத்துக்க போகிறோம். உங்கள் கடையோட அகலத்தை பொறுத்து ஒன்று ரெண்டாக போட்டு பொரிச்சு எடுத்து எடுத்துக்கோங்க. நான் வந்து ரெண்டு ரெண்டாக போட்டு பொரிச்சு வந்து எடுக்க போகிறேன். ஆயில் வந்து நல்லா வந்து ஹீட் பண்ணிவிட்டு நீங்கள் அதை போடும் போது ஸ்டவ் வந்து மீடியம் ஃப்ளேமில் வந்து வச்சுக்கோங்க. அப்போ தான் நல்லா உள்ள வரைக்கும் நல்லா மொறு மொறுப்பாக வந்து வெந்து வந்து வரும். நல்லா கிறிஸ்பியாகி வரும். போட்டோடனே நீங்கள் வந்து பெரட்டி வந்து போட்டுறக்கூடாது. அந்த மாதிரி போட்டிங்க அப்படின்னா உள்ள இருக்கிற லேயரில் வந்து பிரிஞ்சு வந்துடும். அப்போ நல்லா வந்து இருக்காது. ஸோ கொஞ்சம் நல்லா வெந்து கீழே வந்து செட் ஆகி வந்ததுக்கப்புறம் அந்த பெரட்டி வந்து போட்டுக்கோங்க. உங்களுக்கு ரெண்டு ரெண்டாக போட்டு பொரிச்செடுக்க கஷ்டமாக இருந்துச்சு அப்படின்னா ஒன்று ஒன்றாவே போட்டு பொரிச்சு எடுத்துக்கோங்க. கொஞ்சம் நேரம் ஆகும். ஆனால் வந்து கரெக்டாக வந்து உடையாமல் வந்து வரும். பாருங்கள், லைட்டாக வெந்து வந்து வந்திருக்கு. அது பொரியும் போதே தெரியும், நிறைய லேயர்ஸ் வந்து அப்படியே வந்து ஓப்பன் ஆகும். பார்க்கவே அவ்வளோ சூப்பராக வந்துருக்கும். நல்லா வந்து மேலே எழும்பி வந்திருக்கு பாருங்கள். அது லேயர்ஸ் பாருங்கள், அவ்வளோ சூப்பராக வந்து வந்திருக்குன்னு பாருங்கள். இப்போ ஒரு சைடு வந்து கொஞ்சம் வெந்திருக்கு. இப்போ பரட்டி வந்து போட்டுக்கலாம். பாருங்கள், கொஞ்சம் நல்லா வந்து கலர் சேஞ்ச் ஆகி வந்திருக்கு. அதே போல் ரெண்டுத்தையுமே வந்து பரட்டி வந்து போட்டுடுவோம். அதையும் நான் சொன்ன மாதிரி மீடியம் ஃப்ளேம்லேயே வச்சு நல்லா வந்து பொரிச்சு எடுத்துக்கோங்க. அப்போ தான் உள்ள நல்லா உள்ள வரைக்குமே நல்லா வந்து கிறிஸ்பியாக வந்து கிடைக்கும். நல்லா கலர் சேஞ்ச் ஆகி வர அளவுக்கு நல்லா பொரிச்சு வந்து எடுத்துப்போம். நம்ம ஃபஸ்ட்டே வந்து எண்ணெய் வந்து சூடுபடுத்தி கொடுத்துருக்கனால எண்ணெய் வந்து ரொம்ப வந்து குடிக்காது. சூப்பராக வந்து வந்திருக்கு. நல்லா பரட்டி பரட்டி போட்டு ஈவனாக எல்லா சைடும் நல்லா வந்து கோல்டன் ப்ரௌன் அளவுக்கு நல்லா வந்து பொரிச்சு வந்து எடுத்துக்கலாம். கலர் நல்லா சேஞ்ச் ஆகி வந்திருக்கு. இந்த லேயர்ஸும் பாருங்கள், ரொம்ப ரொம்ப சூப்பராக வந்துருக்கு. இப்போ பாருங்கள், ரெண்டு சைடு நல்லா வந்து கோல்டன் ப்ரௌன் அளவுக்கு வந்துருச்சு. இப்போ நல்லா எண்ணெயை வடிச்சிட்டு எடுத்து வந்து வச்சுருவோம். பாருங்கள், பார்க்கறதுக்கு அவ்வளோ சூப்பராக நல்லா மொறுமொறுப்பாக இருக்குது. நல்லா எண்ணெயை வடித்து எடுத்து வந்து வச்சிடலாம். இப்போ இதே போல் மீதி இருக்கிறதுலேயே வந்து நல்லா போட்டு பொரிச்சு வந்து எடுத்துப்போம். நான் சொன்ன மாதிரி ஆயில் வந்து ரொம்ப வந்து ஹீட்டாக இருக்கக்கூடாது, ஒரு மிதமான தீயில தான் வந்து இருக்கணும். அப்போ அது நல்லா உள்ள வரைக்கும் நல்லா வந்து வெந்து வரும். மேலே மட்டும் நல்லா கரிஞ்சு உள்ளே வந்து மாவு அப்படியே வந்து இருக்கும், நல்லா இருக்காது.
எனக்கு வந்து ரெண்டு ரெண்டாக போட்டு பொரிச்சிட்டு கொஞ்சம் கஷ்டமாக இருந்த மாதிரி இருந்துச்சு. ஸோ வந்து நான் வந்து ஒன்று ஒன்றாவே வந்து பொரிச்சு எடுத்துக்கிறேன். அது லேயர்ஸ் பாருங்கள், அது பொரிய பொரிய எவ்வளோ சூப்பராக வந்து லேயர்ஸ் வந்து வருதுன்னு பாருங்கள். இந்த மாதிரி நீங்கள் நல்லா பரட்டி பரட்டி போட்டு ஈவன் எல்லா சைடும் வந்து இப்போ நல்லா வந்து வேக வச்சு எடுத்துக்கோங்க. இதே போல் மீதி இருக்கிற எல்லாத்தையுமே நம்ம வந்து நல்லா வந்து ஃப்ரை பண்ணி வந்து எடுத்து வச்சுருவோம். இப்போ எல்லாத்தையுமே வந்து நம்ம வந்து பொரிச்சு வந்து எடுத்தாச்சு. பார்க்கவே அவ்வளோ சூப்பராக நல்ல லேயர்ஸோடு இருக்கும். நல்ல மைல்டான இனிப்போட ரொம்ப ரொம்ப சூப்பராக இருக்கும். இதுக்கப்புறம் எல்லாருமே வந்துட்டு சுகர் சிரப் வந்து காய்ச்சி அதில் வந்து நல்லா ஊற வச்சு தான் சாப்பிடுவாங்க. அது வந்து ரொம்ப இனிப்பாக இருந்த மாதிரி இருக்கும், திகட்டும் சாப்பிட முடியாது. அந்த மாதிரி வந்து செய்யும் போது நம்ம சுகர் சிரப் எதுவுமே காய்க்க தேவையே இல்லை. ஒரு மைல்டான இனிப்போட ரொம்ப ரொம்ப சூப்பராக இருக்கும். குழந்தைங்கலேருந்து பெரியவங்க வரைக்கும் எல்லாருமே சாப்பிடலாம். நீங்கள் நல்லா வந்து ஒரு ஏர் டைட்டான கண்டெய்னரில் போட்டு ஸ்டோர் பண்ணி வச்சுக்கோங்க. ஒரு மாதம் ஆனாலுமே வந்து நமத்து போகவே போகாது. நல்லா உள்ள வரைக்கும் இருக்கிற லேயர் வரைக்கும் நல்லா வந்து கிறிஸ்பியாக வந்து இருக்கும். ரொம்ப ரொம்ப சூப்பராக இருக்கும். எண்ணெயும் அதிகமாக குடிக்கவே இல்லை, செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். கண்டிப்பாக நீங்கள் இந்த ஹாலிடேக்கு நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். ஒரு தடவை நீங்கள் செஞ்சு வச்சுட்டா போதும், ஒரு பத்து பதினஞ்சு நாளைக்கு உங்களுக்கு ஸ்நாக்ஸ் வாங்குற செலவே இல்லை. அவ்வளோ ஒரு ஈஸியான ரெசிபி தான், ரொம்ப ரொம்ப சூப்பராக இருக்கும். நீங்களும் வீட்டு ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படின்னு சொல்லி கமெண்ட் பண்ணுங்கள். இப்போ எடுத்து நான் காமிக்கிறேன் பாருங்கள், எந்த அளவுக்கு கிறிஸ்பியாக இருக்குது நீங்களே பாருங்கள். அதோட லேயர்ஸ் பாருங்கள், எந்த அளவுக்கு லேயர்ஸோட சூப்பராக இருக்குன்னு பாருங்கள். பார்க்கவே அவ்வளோ சூப்பராக இருக்குது. இப்போ நான் உடச்சி காமிக்கிறேன். எந்த அளவுக்கு கிறிஸ்பியாக இருக்குன்னு பார்த்தாலே தெரியும், அவ்வளோ சூப்பராக இருக்கும். நீங்கள் விட்டு ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படின்னு சொல்லி கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா லைக் பண்ணிக்கோங்க, உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிஸ்க்கும் ஷேர் பண்ணுங்கள். இது இப்போ நிறைய வீடியோஸ் பார்க்கணும், மறக்காம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நம்ம சேனலில் ஏற்கனவே இதே போல் ரெசிபி வந்து சுருள் வந்து போட்டிருக்கோம். அதனால் ஸ்வீட் ரெசிபியோடு இருக்கும், ரொம்ப ரொம்ப சூப்பராக வந்துருக்கும். அதோட லிங்க் டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன். இல்லை ஸ்வீட் வந்து விரும்பி சாப்பிடுவீங்கன்னா கண்டிப்பாக நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள், ரொம்ப ரொம்ப சூப்பராக இருக்கும். இதே போல் நம்ம சேனல் நிறைய ஸ்நாக்ஸ் ரெசிபிஸ்லாம் போட்டிருக்கோம். அது லிங்க் டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன், மறக்காம செக் பண்ணி பார்த்துக்கோங்க. Thanks for வாட்சிங்.